வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். Paaraapi Viluthugal அறக்கட்டளை, பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், கோவை. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். இன்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை தினத்தை முன்னிட்டு நமது Paaraapi Viluthugal அறக்கட்டளை சார்பாக பேரையம்பதி கிராமத்தில் மலைவாழ் மக்களுக்கு மாலை ஆறு முப்பது மணியளவில் அன்னதானமும் அதனைத் தொடர்ந்து காலனி வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. மக்கள் அனைவரும் அன்போடும் உபசரிப்போடும் நடந்து கொண்டார்கள். நன்றி. வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம்.